வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்ற சொல்லை கேட்டால் கலங்கும் என்பது போல வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. தைப்பூசம் பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடம் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி 2026 நிகழ உள்ளது. அந்த தைப்பூசத்திற்கு பார்த்தோமேயானால் விரதங்கள் அப்படிங்கிறது முதல் முதல்ல காவடி எடுப்பதாக இருக்கட்டும், என்ன வேல் அழகு குத்துதலாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பழனிமலையிலே இந்த தைப்பூச தினத்தன்று தான் உருவானது என்பது ஐதீகம். அதன் பொருட்டு இந்த 48 நாட்கள் விரதம் இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் அந்த 48 நாட்கள் விரதம் இருப்பது என்பது ஐதீகமாக கொண்டுள்ளனர். அதனாலே இந்த 48 நாட்களும் விரதம் இருக்கக்கூடிய அன்பர்கள் பார்த்தோமேயானால் காலையிலே எழுந்து முருகப்பெருமானுடைய வேல் அல்லது படம் வைத்து வழிபாடுகள் செய்ய வேண்டும். வேல் இருந்துச்சு அப்படின்னா அதற்கு அபிஷேகங்கள் செய்து தூபதீபங்கள் காட்டி பிரசாதங்கள்லாம் வைத்து நைவேத்தியங்கள் செய்துவிட்டு முருகப்பெருமானுக்கு உகந்த கந்த சஷ்டி கவசம் மற்றும் கந்தர் அலங்காரம், வேல்மாறல் போன்ற திருப்புகழ் போன்ற முருகப்பெருமானுக்கு உகந்த பக்தி பாடல்களை பாடி முருகப்பெருமானை காலை மாலை என இருவேளையும் வழிபாடு செய்தல் வேண்டும். அருகிலே இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசித்து வருவது மிகவும் சிறப்பு. முடிந்த அன்பர்கள் அன்னதானம் வழங்குவதும் இந்த காலகட்டத்திலே, விரத காலகட்டத்திலே மிகவும் உகந்தது. இந்த 48 நாட்கள் விரதம் இருக்கக்கூடிய அன்பர்கள் காப்பு கட்டியோ அல்லது மாலை அணிந்தோ இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். அருகிலே இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று காப்பு கட்டி கொள்ளலாம், மாலை அணிவித்தும் கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.